வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. துரைமுருகன் துரைமுருகன் பார்த்த சார் யார் டெல்லியில்? அதனைத் தொடர்ந்து வந்து பாராமுகமாக இருக்கும் ஸ்டாலின். ஏன் துரைமுருகனுக்கும் ஸ்டாலினுக்கும் அப்படி என்ன சண்டை? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா துரைமுருகனை போட்டு கொடுக்கறது கட்சியிலே நிறைய பேர் இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு பக்கம் துரைமுருகன் திண்டாடி கொண்டிருக்கிறார். அவங்க பையன் கான்ஃபரன்ஸ் கால் மூலியமாக பேசுகிறாரு, தயவுசெய்து ஆஜராயிருங்க, இல்லைன்னா சிக்கலாயிருன்னு வழக்கறிஞர்கள் சொல்லிட்டாங்க. அப்படியே ஆஜராகினாலும் அன்னைக்கே இடி அரெஸ்ட் பண்ணாலும் அரெஸ்ட் பண்ணும். இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஸ்டேட்டஸ்கோ. அடுத்து என்ன பண்ணுறது? சரி, டெல்லியில் வந்து டிஆர் பாலு தான் ரொம்ப நாள் கோல வச்சுட்டு இருக்காரு, அவருக்கு தெரியாமல் துரைமுருகன் போனது அவருக்கு கோவம். எனக்கு பிஜேபியில் எல்லாரையும் தெரியும், ஏங்க நான் எந்த காலத்துலேருந்து நான் அரசியல் பண்ணிகிட்டு இருக்கேன் சொல்லுங்கள். டிஆர் பாலு எப்போலேருந்து அரசியல் பண்ணுறாரு? தேவகவுடாலேருந்து, குஜராத்லேருந்து, சோனியா காந்தியிலேருந்து, மன்மோகன் சிங்லேருந்து எல்லாத்தையும் நான் பார்த்துருக்கேன். நீங்கள் என்னடான்னா என்ன கேட்காம வந்திருக்காரு. நான் ஒரு பெரிய ஆள் அங்கே இருக்கேன், திமுகவுடைய முக்கியமானவர் வராரு, பெரிய தலைவர், எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கூட கொடுக்கல, அதனால் அவர் கோச்சிக்கிறார். ஏன்னா இப்போ அவரை டம்மி பண்ணிவிட்டு அந்த இடத்துக்கு வாரிசை கொண்டு வந்துட்டாங்க, உங்களுக்கு தெரியும் டெல்லியில். ஏன்னா இவர் வந்து பிஜேபியோட கொஞ்சம் லிங்க்கில் இருக்கார். அது அதனால் திமுக பிஜேபியோட லிங்க்கில் இருக்காங்க. ஆனால் அதை விட இவர் வேற ஒரு ரூட்டில் லிங்க்கில் இருக்கார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து கம்முன்னு நம்ம பிஜேபியோடய சேர்ந்துடலாம், பிஜேபியோட கூட்டணி வைக்கலாங்கிற நேச்சருக்கு பேசினார் எலெக்ஷனுக்கு முன்னாடியே. அதனால் திமுக கொஞ்சம் தள்ளி தான் வச்சுருக்காங்க. திமுக தலைமை வேணால் டீலிங்கில் இருக்கும், இவர் என்ன டீலிங்கில் இருக்கிறதுன்னு டீலிங் மறைமுகமாக டீலிங்கில் தான் இருக்காது, மாற்று கருத்தில். அவர் மேலே என் கேஸே நடவடிக்கை எடுக்கல பார்த்தீங்களா. டிஆர் பாலு மேலே எதுவும் மூவே ஆகாது. ஒரு பக்கம் பையனுக்கு மினிஸ்டர் ஆகி விட்டார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் துரைமுருகன் பார்த்த சார் என்ன, அவர் சொன்னது என்ன? ஒரே வார்த்தை தான் சொன்னாங்களாம் டெல்லியில், உங்கள் விஷயமா பேச போனேன், ரொம்ப கோபத்தில் இருக்காங்க, இதோட சேதாரமாச்சுன்னு ஒத்து முடிஞ்சுக்கோங்க. என்னங்க இது ஒரு இதோட முடியாது, இன்னும் சேதாரம் அதிகமாகுது, ஃபஸ்ட்டு சேதாரம் கம்மியாச்சுன்னு நினச்சிக்கோங்க. என்னங்கன்னா உங்கள் மேலே அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க, நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், ஒன்றும் நடக்கலை, தயவுசெய்து என்ன விட்டுருங்கன்ட்டாங்களாம். அவர் தான் ஜெகத் ரட்சகனுக்கு விஷயத்தை முடிச்சு கொடுத்தவர். நம்ம என்ன கேட்குறோம், திமுக ரொம்ப புத்திசாலியாக நிறைய விஷயம் பண்ணுறாங்க. இப்போ இந்த விஜய் ஆடியோ லீக் ஆச்சு இல்லை, அவருடைய ஜான் ஆபிரகாம் பேசுனது யார் இந்த லீக் பண்ணது? ஊருக்கு தெரியாமையே இருக்கு. இதையே ஒரு நெட்வொர்க்காக பண்ணுறது யார்? விஜய் திரிசா ஃபோட்டோ வெளியாச்சு, அது யார் வெளியிட்டது? அந்த ஆடியோ வந்து பற்றி பேசும்போது கண்டிப்பாக ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி ஏழரை வரும். நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, விஜய் ஆளை போடுவார், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வரும், கட்சி ஆரம்பிக்கிறது சாதாரண விஷயம் இல்லை. உடனே யூடியூப்பில் விஜய் அவர்களை பார்த்தீங்களா, அவர் ஷூட்டிங் போயிட்டாருங்க, அது கட்சி அவ்வளோதாங்க, அது ரெண்டே ரெண்டு பர்சன்ட் தான் அவரே சொல்லிட்டார். இப்படி டேமேஜ் பண்ணுவதற்கு நிறையா இருக்கிறது. நம்ம என்ன பண்ணுறோம், விஜயை டேமேஜ் பண்ணுங்க. ஏன்னா அந்த ஆடியோ பற்றி பேச வேண்டியதுதான். அரசியல் கட்சி ஒன்று நடந்திருக்குது, ஆரம்பமே ஏழரை பேசிடணும். ஆனால் துரைமுருகன் மேட்ரு ஏன் டெல்லிக்கு போய் ஞாயிற்றுக்கிழமை போய் யாரோ ஒருத்தரை பார்க்க போகிறேன்னு சொல்கிறாரு, ரொம்ப சீரியஸாக வேறு சொல்கிறாரு. நம்மளால என்ன நினச்சிட்டு இருக்காரு? ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்னங்க போய் பார்க்குறீங்க? அவ்வளோ கடமை வீரராக இங்கே இருக்கவங்களாம். ஓ, ஞாயிற்றுக்கிழமை, அதான் பையனுடைய இடி ரைடு, அதையும் தாண்டி ஞாயிற்றுக்கிழமை போய் உங்கள் உங்களுடைய அலுவல் விஷயமா பார்க்க போகிறீங்க, அதை நாங்கள் நம்பணும். கேட்டால் என்ன சொல்கிறீங்க? இதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப சாதாரணமாப்பா. எது சாதாரணம்? நீங்கள் வந்து சாவி கொடுக்காம அஞ்சு மணி நேரம் அவன் அமலாக்கத்துறை வெளியே நின்று கொடுக்குறீங்களா இல்லை உடச்சிட்டு போட்டுமான்னு கேட்டாங்களே, யார் ஜெயிச்சது? சார் அதை விடுங்க. உங்கள் சர்வருக்கு சீல் வச்சாங்களே, உடனே ஹைகோர்ட்டுக்கு போனீங்களே, ஏன் போனீங்க? ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு? அதெல்லாம் வச்சது வச்சதுதான் சொல்லிட்டாங்களா இல்லையா? அதுக்கு நீங்கள் சொன்ன உடனே அடுத்த ரெண்டு நாள் கழித்து போய் கேட்கும்போது ரெண்டு கம்ப்யூட்டர் ஒர்க் ஆகல அன்னைக்கே, பாஸ்வேர்டு தெரிலன்னு சொல்லிட்டீங்க. ஒர்க் பண்ணுறீங்களா தூக்கிட்டு போட்டுமான்னு கேட்டாங்க, உண்டா இல்லையா? அதுக்கப்புறம் கொடுத்தீங்களா? பயம் இருக்குல்ல உங்களுக்கு. வெளியில் வந்து என்னென்னா நாங்கள்லாம் ஒன்றுமே இல்லைங்க, எங்களுக்கு மோடிலாம் ஐயோ தூசுங்க. என்னங்க அது? மடியில் கணம் இல்லை வழியில் பயம் இல்லை. எத்தனை தடவை இந்த டைலாக் சொல்லுவீங்க? தமிழ்நாடு மக்கள் என்னங்க நினச்சிட்டு இருக்கீங்க? எத்தனை தடவை எங்க இன்னுமா உங்களை நம்புவோம் நாங்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்க. அது திமுகனாலும் சரி அதிமுகனாலும் சரி ஊழல் இவங்கெல்லாம் பண்ணலன்னு சொல்ல சொல்லுங்க மக்கள்கிட்ட போய். இல்லை இல்லை செந்தில் பாலாஜி ஊழலே பண்ணல, வேலுமணி தங்கமணி ஊழலே பண்ணல, மக்கள்கிட்ட சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். மக்களுக்கு அடையாங்க நீங்கள் எல்லாரும் தான் ஊழல் பண்ணுறான். வெடுத்த உடனே ஃபஸ்ட்டு கேள்வியாக தானே சார். எல்லாம் என்ன நல்லகண்ணு மாதிரி காமராஜர் மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க? மக்கள் கேட்குறாங்களா இல்லையா? நீங்கள் அத்தனை பேர் முத்தமர் தானா சொல்லுங்கள், அவ்வளோதான். இதில் வந்து நாங்கள் ரொம்ப யோக்கியம், எங்களுக்கு ஈடிலாம் ஒன்றுமே இல்லை எல்லாம் சொல்லலாம் சார். வாயில உதர் உதரில் இருக்கிறது தானே சார் நீங்கள் டெல்லிக்கு போனீங்க. கொஞ்சம் சொல்லி பாருங்கள். இதை பற்றி ஏன் யாரும் வாதிப்பதில்லை? இப்போ நம்ம வாதிக்கிறோம். என்னங்க விஜய் வந்து ஆரம்பிக்கிறார், ஆரம்பிச்ச உடனேயே ஆடியோ பிரச்சனை, எப்படிங்க இது? கரெக்ட் சொல்லி யோசனை பாருங்க. அதானியை பற்றி குரல் கொடுக்க மாட்டீங்க, அம்பேத்கரை பற்றி பெருசாக போராட்டம் பெருசாக பேசியிருக்கலாம் மோடி எதிர்த்து. விஜய் நிறைய தவறுகள் பண்ணுறாரு, நம்ம தானே சொல்கிறோம். விஜய்யும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி பிஜேபிகிட்ட பயந்துட்டு இருக்காரு அவரையும் சொல்கிறோம், திமுகவையும் சொல்கிறோம். நமக்கு ஒளிவு மறைவே இல்லை, எல்லாத்தையும் சொல்கிறோம். பிஜேபியில் ஆள் இல்லை, அதை பற்றி பேசுறது இல்லை, அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணுறது? இப்போ என்ன நடக்குது? ஜெகத் ரட்சகனை கூட்டிட்டு நீங்கள் போனீங்க டெல்லியில். அன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை யாரையும் நீ பார்க்க வேணாம் முடியாது, ஆனாலும் நீங்கள் போனீங்க. எங்ககிட்ட சீரியஸாக இல்லைன்னா நான் அங்கே போனேங்கிறீங்க, ரைட்டு. நீங்கள் பார்த்த சார் என்ன சொன்னார்? ஐயா உங்கள் மேலே உங்கள் பேரை சொன்னால் ரொம்ப கோபத்தில் இருக்காருங்க, தயவுசெய்து என்ன விட்டுருங்க, இந்த சங்காத்தமே இதுக்கு வரல, இன்னும் சேதாரம் பலமாக இருக்குன்ட்டாங்களாம். இன்னொரு சங்கடம், முதல்வர் கூப்பிட்டு என்னென்ன என்ன நடந்ததுன்னு ஒரு வார்த்தை கேட்கலையா. அதாவது யார் யாருக்கோ கேட்குறாரு, எனக்கு கேட்கலையே. அப்புறம் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க, ஆமாங்க நீங்களும் உங்கள் பையன் மட்டும் சம்பாரிச்சிட்டு இருக்கீங்க, எப்படி கேட்பாரு? ஒரு ரெண்டு மூணு பேரை வச்சுக்கிட்டு அவங்களும் வச்சே பண்ணிகிட்டு இருக்கீங்க. கேட்டால் அதிமுக காரர் கூட டெண்டர் விட்றீங்க, திமுக காரனுக்கு டெண்டர் விட்றதில்ல, யார் உங்கள் பக்கம் வருவா? நல்ல மைன்ஸை உங்ககிட்ட வச்சுட்டு மணலில் அவ்வளோ பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. மணலில் உங்களை ஏற்கனவே இடி வந்திருக்கணும். ஐயா ராமதாஸை வச்சு டெல்லியில் பேசுனீங்க, உண்டா இல்லையா? இதெல்லாம் கேட்குறாங்களா இல்லையா? இப்போ என்னென்னா நெருங்கிடுச்சுட்டாங்க, இல்லைங்க முடியாதுன்ட்டாங்க. ஒரு பக்கம் கதிர் ஆனந்த் வந்து கான்ஃபரன்ஸில் பேசியிருக்கார் வழக்கறிஞர்கிட்ட, இல்லைங்க ரொம்ப சிக்கலை, என்னைக்கு நீங்கள் வரீங்களோ அன்றைக்கி உங்களோட அரெஸ்ட் பண்ணாலும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டாங்களாம். அதனால் இப்போ குடும்பமே சப்த சத்தமே இல்லாமல் இருக்காங்களாம், என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதான் சட்டசபையில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிகிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் டெல்லிக்கு போகும்போது டிஆர் பாலு, எல்லாரையும் எனக்கு தெரியும், குஜராத்லேருந்து வாஜ்பாயிலேருந்து அத்வானிலேருந்து நம்ம சோனியா காந்தியிலேருந்து மோடியிலேருந்து அமித்ஷாலேருந்து எல்லாரையும் எனக்கு தெரியும். ஆனால் என்ன சொ என் ஏன்ட்டியே ஒரு வார்த்தை சொல்லாமல் வந்து துரைமுருகன் வந்திருக்காரு, நான் எதுக்கு வந்து கட்சியில் இவ்வளோ பெரிய பொறுப்பில் இருக்கேன் அப்படின்னு டிஆர் பாலு குறையான். ஏன்னா டிஆர் பாலுவை வந்து என்றைக்கு வந்து கனிமொழிக்கு பெரிய பொறுப்பு கொடுத்தாலும் அன்றைக்கே டிஆர் பாலு ஆஃபு. அவங்க பையனுக்கு சீட்டு வாங்கி பெரிய லெவலுக்கு அமைச்சராக்கி விட்டார். இன்னும் கட்சியில் அவருக்கும் அவருக்கும் ஏகப்பட்டது எப்படி துரைமுருகன் அதிருப்தி, அதே மாதிரி அவருக்கும் நிறைய அதிருப்தி, அவர் மட்டும் நல்லா இருக்காருன்ட்டு. அதனால் இப்போ ரெண்டு பேருக்குமே சண்டை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் துரைமுருகன் அவர்கள் மிக மிக மன உளைச்சலில் இருக்கிறார். தலைமையும் கைவிட்டு விட்டது. ஏன்னா என்னென்னா சாத்தனூர் அணை விஷயத்திலே ரொம்ப பெரிய பேர் கெட்ட பேச்சு அவருக்கு. என்னங்க இவர் இந்த மாதிரிலாம் பண்ணுறாரு, வயசானவர்னு சொல்லி நம்ம இப்போ சீனியர்னு போஸ்டிங் கொடுத்தா வேலையே பார்க்க மாட்டார், ஏன் துணை முதல்வருக்கு கொடுத்தா தான் வேலை பார்ப்பாராங்க ரேஞ்சில் போயிட்டாராம். ச சுமூகமாக, அதாவது என்னென்னா திமுகவில் முதலமைச்சருக்கும் நிறைய அமைச்சர்களும் ஒரு உறவு சுமூகமாக இல்லை. நல்ல கட்டடம் மாதிரி இருக்குது, ஒரு ஆட்ட ஆட்டினா சுண்ணாம்பு மாதிரி உதிர்ந்துரும், அந்த நிலையில் தான் திமுக இருக்குது. திமுகவில் இப்போது பேசப்பட்டிருக்கிற அந்த சார் கைவிட்டு விட்டார். ஜெகத்ரட்சகனை காப்பாற்றிய சார் துரைமுருகனை கைவிட்டதுக்கு காரணம் மேலிடம் ரொம்ப கோபமாகுது. இவர் மட்டும் இல்லையாம், இன்னும் லிஸ்ட்டு நீளுங்கிறாங்க. திமுகவில் இப்போவே பதட்டம் ஆரம்பித்து விட்டது. அதனால் கைவிட்டு விட்டார் சார். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.